சின்ன குழந்தையா இருக்கட்டும், வயசானவர்களாக இருக்கட்டும், உசுறு உசுறு தான் சார். அந்த எரியிற வீடை அணைக்க தண்ணி இல்லையா? நல்லா காஞ்சி கருவாடு மாதிரி எல்லா வளர்ந்த எல்லா மரக்கன்றுகளும் மரச்செடிகளும் அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு. வீடுகள் எல்லாமே காடுகளுக்குள்ள கட்டப்பட்டிருக்கு. எப்படி மழையில வந்து நனைஞ்சுக்கிட்டு ஸ்விம்மிங், சுனாமிலேயே ஸ்விம்மிங்கை போட்டு ஓடுறது எப்படின்னு மனிதர்களுக்கு தெரியும். நெருப்பு மழை பெஞ்சா.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சுற்றுச்சூழல் ஆர்வலர் திரு Hari Krishnan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கு.
இன்னைக்கு நம்ம இந்தியாவுடைய அரசியல் வரலாற்றை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பேசியிருக்க சமயத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் இன்னைக்கு வீட்டை விட்டே வெளியேறி இருக்காங்க. நம்ம எதை பத்தி பேசுறோம்னா அமெரிக்காவில் நடக்கிற அந்த கலிபோர்னியா மாநிலத்துல அந்த காட்டுத்தீயை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
காட்டுத்தீ.
எப்படி இது நடந்திருக்கும், இத்தனை மக்கள் வெளியேறி இருக்காங்களே, எப்படி இது?
முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இது வந்து எப்பேற்பட்ட டெக்னிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய எல்லா வகையிலுமே சிறந்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லை, இயற்கை பேரிடர்னு ஒன்று வரணும்னு முடிவாயிடுச்சுன்னா, ஒரு இடத்த தாக்கணும்னு முடிவு பண்ணிடுச்சுன்னா அது எப்பேற்பட்ட இடமா இருந்தாலும் மாறிடும். அப்படிதான் இப்ப அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்த கலிஃபோர்னியா ஸ்டேட்ல லாஸ் ஏஞ்சல்ஸ் சிட்டியில இந்த காட்டுத்தீயோட ஒரு தாக்கம். ஒன்றரை லட்சம் பேர்லாம் சும்மா இல்லை, அவ்வளோ பேர் என்னால இங்க முடியாதுன்னு அங்கிருந்து ஓடுறாங்களாம்.
அப்பா
ஒன்றரை லட்சம் பேரும் இப்போ அப்படியே வீட்டுல இருக்கிற எல்லாமே எரிஞ்சு வீடெல்லாம் எரியறதை பார்த்து கூட எதுவுமே பண்ண முடியல சார். அந்த எரியிற வீடை அணைக்க தண்ணி இல்லையா, அந்த ஊர்ல சுத்தமா தண்ணி இல்லையா. அமெரிக்கால இருந்து சொல்றாங்களாம், நீங்க வந்து தண்ணீரை வந்து வீட்டுல எதுவுமே பயன்படுத்தாதீங்க, எங்களுக்கு வந்து அணைக்கிறதுக்கே தண்ணீர் பய பத்த மாட்டேங்குது அப்படின்ற அளவுக்கு அந்த இடத்துல சொ ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுற அளவுக்கு நடந்திருக்கு. அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு சேதாரத்தை ஏற்படுத்திருக்குன்னு பார்க்கணும். கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் கணக்குப்படி மட்டுமே, ஒரு ஏறத்தாழ கணக்குப்படி மட்டுமே நாலரை லட்சம் கோடிக்கு மேல சேதாரமாயிருக்கு.
அப்பா
இது வந்து அமெரிக்கால ஒரு மூணு வாட்டி நடந்திருக்கு சார் இந்த மாதிரி. ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன், அப்புறமா ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு சம்திங் நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு இது இப்போ நடக்கிறது. ஆஹ் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டு, அப்புறம் இப்போ நடக்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழு ஏதோ ஒன்று சம்திங். இதுல வந்து கடைசியா இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் கோடி கிட்டத்தட்ட செலவாகிற அளவுக்கு நடந்திருக்கு. அதற்கு முன்னாடி ஒரு வாட்டி பதினேழரை லட்சம் கோடிக்கு மேல செலவாகிற அளவுக்கு நடந்திருக்கு. ஸோ அதற்கப்புறமா இப்ப நடந்திருக்கிறது இன்னும் முடியல, இன்னொன்னு போயிட்டே இருக்கக்கூடிய நேரம் தான்.
அது எப்ப அதுவா அணையுமா இல்ல அணைப்பாங்களா?
ஆமா, நம்ம நீங்க பொதுவா நம்ம தமிழ்நாட்டிலேயோ இல்லை எங்கேயோ நீங்க நம்ம பார்த்திருப்போம், யாருக்காவது மக்களுக்கு ஆபத்துனா உடனே போய் மக்களை தூக்கிட்டு ஓடுறதை தான் நம்ம பார்த்திருப்போம். அமெரிக்கால ஆஹ் குதிரைகள்ல இருந்து குரங்குகள்ல இருந்து விலங்குகள்ல இருந்து ஏத்துக்கிட்டு ஓடுறாங்க அவங்களை காப்பாத்துறதுக்கு, மனிதர்களையும் சேர்த்து மீட்கிறதுக்காக ஓடக்கூடிய ஒரு நிலைமைன்றதெல்லாம் இந்த உலகத்துல யாருக்குமே வரக்கூடியாத ஒன்று. அதுவும் வந்து இப்பதான் அங்கக்கான அரசியல் இதெல்லாம் முடிஞ்சு அடுத்த இதுக்கு வரக்கூடிய இந்த நேரத்துல அது நடக்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு இது. எப்படி மீண்ட போறாங்கன்னு தெரியல.
அதுவும் பாத்தீங்கன்னா இந்த இந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் வந்து ஹாலிவுட் சினிமாவின் தலைநகர்னு சொல்ல போனோம்.
ஆமா, ஆஸ்கார் ஆஸ்கார் ஆஸ்கார்னு நம்ம பேசுற எல்லாமே ஹாலிவுட் நகரங்கள்ல இருந்து ஹாலிவுட் ஆக்டர்ஸ் எல்லாம் வீடு வாங்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மாநகரமாகவும் அது ஒரு நகரமாகவும் பார்க்கப்படுற ஒரு இடம். ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய இடங்கள்லாம் கான்கிரீட்ல கட்டப்பட்டிருக்கக்கூடிய வீடுகள் வந்து அதிகம். அதிகபட்ச நல்ல பெரிய பில்டிங்ஸ் இருக்கக்கூடிய ஊரும் வந்து அந்த ஊர் தான்.
ஏகப்பட்ட ஸ்டுடியோ இருக்கும்.
ஸ்டுடியோஸ் இருக்கும், ஊர் இருக்கும், நல்ல பெரிய பணக்காரங்கள்லாம் வாழக்கூடிய எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நகரம். நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா தெரியும் சார், ஒண்ணும் இல்லை, இது வந்து கிளைமேட் சேஞ்ச். அதாவது நம்ம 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 அடிக்கடி பேசிட்டு இருக்கோம், மற்றவங்க எல்லாருமே வந்து இதை பத்தி பெருசா கடந்து அப்படியே போயிட்டே இருக்கும். இந்த கிளைமேட்டிக்கல் சேஞ்சுன்றது எதை எப்படி மாத்தும், எப்படி இதுவாகுன்றதே தெரியாது. அதுவும் பாருங்களேன், அமெரிக்கா ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்களாம். என்னன்னா ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து செம மழை, நல்ல மழை, நல்ல இயற்கையாக அதுவே செழித்து வழங்கக்கூடிய அளவுகளுக்கு நிறைய செடிகள் கொடிகள் எல்லாமே நல்லா வளர்ந்துருக்கு. அப்படி வளர்ந்துட்டு இருக்கிறது வந்து போன வருஷம் பாத்தீங்கன்னா ஃபுல் வறட்சி, மழையே கிடையாது. நல்லா காஞ்சி கருவாடு மாதிரி எல்லா வளர்ந்த எல்லா மரக்கன்றுகளும் மரச்செடிகளும் அப்படியே ஒரு மாதிரியா இருக்கு. இது ஒன்றோட ஒண்ணு உரசி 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 எந்த தண்ணீருமே வராததுனால அது அப்படியே நெருப்பாக பத்த ஆரம்பிச்சு ஒட்டுமொத்த அந்த மாநகரங்களையுமே அப்படியே வந்து ஒரு அந்த காட்டுத்தீ பரவி அப்படியே வீடுகளுக்குள்ளெல்லாம் பரவி இப்ப எந்தையுமே எதையுமே யாரையுமே காப்பாற்ற முடியாத அளவுக்கு ஒரு பெரிய சேதாரத்தை அது அப்படியே உருவாக்கிடுச்சு. அதற்கு அந்த மீட்டெடுக்கணும்னா நீ அணைக்கிறதுக்கு தண்ணி தான் தேவை. ஒண்ணு மழை பெய்யணும், இல்லைன்னா தண்ணி வரணும்.
ஆமா,
நீ கடைசி ஒரு வருஷமா தண்ணி மழையே பெய்யாததுனால அவர்களுக்கு அந்த தண்ணீர் பற்றாக்குறை காரணங்களால அவங்களால எதையுமே செய்ய முடியல. அவங்க ஒரு நிராகதியான ஒரு இடத்துக்கு மாற்றக்கூடிய அளவுக்கு போயிருக்காங்க. அமெரிக்காவுக்கே இந்த நிலைமைனா, அதாவது அனைத்து வசதிகளும் வைத்துக்கொண்டு ஆஹ் சூப்பரான ஒரு எக்ஸலண்ட் டீம், எல்லாத்துக்குமே ஏ கிரேடு. நீங்க எதை பேசினாலும் ஏ கிரேடு, எஜுகேஷனா ஏ கிரேடு, ஹெல்த்தா எஜுகேஷன், அதான் சொல்றேன், எஜுகேஷன் பேசுனீங்கன்னா ஏ கிரேடு, டெக்னிக்கலா பேசுனீங்கன்னா ஏ கிரேடு, நீங்க எந்த விஷயத்துலயுமே ஹெல்த்தை பேசுனீங்கன்னா ஏ கிரேடு, சிட்டிசன்ஸ்க்கான ஃபெசிலிட்டிஸ் பாத்தீங்கன்னா ஏ கிரேடு, ஒரு லிவிங்கான விஷயங்கள்ல ஏ கிரேடு, எல்லா வகையிலுமே ஏ கிரேட்ல டாப் கிளாஸ்ல இருக்கக்கூடிய இடத்துலயே இப்படின்னா நம்ம ஊருக்கெல்லாம் இது சின்னதா நடந்தா கூட சத்தியமா யாராலையும் சமாளிக்கவே முடியாது.
கண்டிப்பா. இல்ல, பொருளாதார ரீதியா இன்னைக்கு அமெரிக்கா தானே ஃபர்ஸ்ட். கண்டிப்பா. ஆனா இப்ப நம்ம இந்தியாவை போன்ற ஒரு வெப்பம் மிகுந்த ஒரு நாட்டுல எல்லாம் இப்ப இது மாதிரி சம்பவம் நடந்தா உனக்கு எப்படி இருக்கும்?
இல்ல, நமக்கும் நடக்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு நேரங்களோ காலங்கள்லாம் கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, இயற்கை அப்படின்றது வந்து நம்ம தமிழ்நாடே இருக்கக்கூடியது வந்து குறைஞ்சபட்சம் முப்பத்தி மூணு சதவீதமாவது இயற்கை பரப்போட இருந்திருக்கணும். நம்ம தமிழ்நாடு இருக்கணும். நாம என்ன பண்ணியிருக்கோம், அறுபது எழுபது சதவீதமாக இருந்த இயற்கை பரப்பை நம்ம இருபது சதவீதம் கூட இல்லாத அளவுக்கு குறைச்சி காடுகளை நகரமாக்கியிருக்கோம். ஸோ வீடுகள் எல்லாமே காடுகளுக்குள்ள கட்டப்பட்டிருக்கு, எல்லாமே. அது நீங்க கேரளாக்கும் தமிழ்நாட்டுக்கும் இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா, நீங்க கேரளால என்ன வெள்ளம் வந்தாலும் மழை பெஞ்சாலும் இது பண்ணாலும் வரும், நிற்கும், போயிடும்.
ஆமா,
ஏன்னா எந்த இயற்கையுமே அவங்க வந்து அழிக்காம அந்த கட்டமைப்புகளை தயார் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் ரொம்ப மினிமலைஸ்டு பர்சன்டேஜ், இல்லவே இல்லைன்னு சொல்ல முடியாது, மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது மினிமலைஸ்டு பர்சன்டேஜ்ல அவங்க இது பண்ணியிருப்பாங்க. பட் தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அதிகபட்ச இடங்கள் அழிக்கப்பட்டுருச்சு.
அழிக்கப்பட்டதுனாலேயே நமக்கான எல்லா தேவைகளுமே நமக்கு இல்லை. எப்ப மழை வருமோ அப்ப மழை வரல, எப்ப வெயில் அடிக்கணுமோ அப்ப வெயில் அடிக்கல, எப்ப குளிர் வரணுமோ அப்ப குளிர் பிரதேசம் ஆகல. அந்த மாதிரி எல்லா சீரடிகளும் மாற மாறதான் இன்னைக்கு திருவண்ணாமலையோட நிலச்சரிவு பாக்குறோம், கேரளா வயநாடோட நிலச்சரிவை நம்ம பாக்குறோம். இன்னைக்கு நம்ம ஏற்பட்ட ஃபெங்கல் சைக்ளோன்ல ஆரம்பிச்சு நமக்கு முன்னாடி இருந்த மிச்சாங் சைக்ளோன்ல இருந்து ஒவ்வொரு இடமும் காலநிலை மாற்றங்கள்னால நம்ம அனுபவிக்கக்கூடிய மிகப்பெரிய வழிகளாக பார்த்துட்டு இருக்கோம். எந்த இடம் எந்த பூமி வந்து எங்க ஆறும் குளமும் நல்லா செழிப்பா ஓடிக்கிட்டு இருந்ததோ, தமிழ்நாட்டிலேயே அதிகபட்ச குளங்களும் குட்டைகளும் ஏரிகளும் இருந்த ஒரே இடம் சென்னை மாநகரம் தானா.
ஆமா,
இன்னைக்கு சென்னை மாநகரத்துல ஏதாவது ஒரு குளத்தை காட்டினா காட்ட முடியாது. உண்மையிலேயே சொல்லணும் சார், காட்டலாம்.
குளத்துக்குள்ள வீட்டை தான் காட்டலாம்.
நீங்க உண்மையிலேயே கோவில்னு ஒண்ணு இல்லைன்னா, இந்துன்ற ஒரு கல்ச்சர்ஸோ அல்லது இஸ்லாமியர்களோ அல்லது முஸ்லீம்களோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கிறிஸ்துவர்களோ இந்த மாதிரியான மதம் சார்ந்த ஒரு சில நபர்கள் இல்லைன்னா அந்த அவர்கள் சார்ந்து இருந்த ப்ராப்பர்ட்டியாவது இன்னைக்கு காப்பாத்தி நிற்கப்படுது. நீங்க கோவில்களுக்கு வாசல்ல இருக்கக்கூடிய குளங்கள் இன்னைக்கும் இருக்கு, எல்லா இடத்துலயுமே இருக்கு.
ஆமா,
என்ன அதை சீரமைக்கிறதோ புனரமைக்கிறதுக்கான நிதிகள் இல்லாதனால அது அப்படியே கிடக்குது. ஆனால் அந்த இடம் அப்படியே தான் இருக்கு, அது அழிக்கப்படலை. ஆனா எது எதெல்லாம் பொது உடைமையாக்கப்பட்டுச்சோ, எது எதெல்லாம் யாருக்கும் இல்லாம நின்றுச்சோ அது எல்லாமே இன்னைக்கு மனிதர்கள் கைவசம் மொத்தமா மாத்த ஆரம்பிச்சு அந்த இடங்கள் எல்லாமே நகரங்களாக மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்ப அந்த நகரங்களுக்குள்ள தண்ணீர் வர்றதும் வெள்ளம் வர்றதும் ஃப்ளட் வர்றதும் நம்ம பாக்குற ஒரு இயற்கையாக பார்த்து நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை தாண்டி நீங்க ஃப்ளட்டை பாத்தீங்க, மழை பெஞ்சா எப்படி மழையில வந்து நனைஞ்சுக்கிட்டு ஸ்விம்மிங் சுனாமிலேயே ஸ்விம்மிங்கை போட்டு ஓடுறது எப்படின்னு மனிதர்களுக்கு தெரியும். நெருப்பு மழை பெஞ்சா பண்ண முடியாது
ரொம்ப கஷ்டம். இப்போ அமெரிக்கா பார்த்தீங்கன்னா இது வந்து சுற்றுச்சூழல் மா மாறுபட்ட காரணம் தான் அப்படி சொல்றாங்க.
கிட்டத்தட்ட. ஆமா,
இதே இந்தியாவில் ஆல்ரெடி இருக்கே, சுற்றுச்சூழலே மாறி போச்சு.
சுற்றுச்சூழல் மாறினதுனாலதான் இவ்வளவு சேஞ்சஸ் நீங்க பாக்குறீங்க சார். நீங்க ஒரு கடைசி ரெண்டு மாசமா நடந்ததுல பாருங்க. இப்ப ரீசெண்டா ஆஸ்திரேலியால அதோட ரிக்டர் நிலநடுக்கம் வர்றதுக்கான அந்த அளவுகோலை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அது இந்தியாவுக்கே சுனாமிக்கான ஒரு மிகப்பெரிய பேரழிவுன்னு சொல்லி நம்மளே பேசியிருந்தோம் அது.
அறிகுறி.
அப்ப அடுத்தது ரெண்டாவது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நம்ம அமெரிக்கால நம்ம இந்த விஷயத்த பாக்குறோம். மூணாவது இந்தியாக்குள்ளேயே நிறைய இடத்துல வந்து நிலநடுக்கங்கள் வரக்கூடிய இடத்த நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நாலாவது ஒவ்வொரு ஸ்டேட்லயும் நார மாறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்கள்னால ஒவ்வொரு இதுவுமே மாறிட்டே இருக்கு. இயற்கையோட பங்களிப்பு குறைய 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 செயற்கையாகவும் இயற்கையாகவும் ஒண்ணு இல்லை சார். காட்டோட இடத்த நாம எடுத்துக்கிட்டோம், அதோட இடத்த எடுக்க அது வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அவ்வளவுதான்.
இவ்வளவுதான், சிம்பிள்.
இயற்கையை தொட்டா நம்ம கெட்டோம்.
நம்ம கெட்டோம், நீ தொட்ட கெட்டன்னு படத்தோட டைலாக் இயற்கை நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா
இதை நம்ம ஒண்ணு எப்படி நீங்க இது பண்ணுவீங்க சார்? நீங்க எத்தனை பசங்களுக்கு இன்னைக்கு ப மரங்கள் வளர்க்கணும், அதை அழகா இது பண்ணணும், பாதுகாக்கணும்னு சொல்லி கொடுக்குறீங்க? எவ்வளவோ ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லிடுறீங்களே தவிர, ஸ்கூல்ல காலேஜஸ்ல நிறைய சொல்றீங்களே தவிர எதுவுமே வந்து நம்ம இயற்கை சார்ந்து சொல்றதே இல்லை. மனித நேயம்ன்றது வந்து வெறும் வந்து உன் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை பாக்குறது மட்டும் கிடையாது. நீ நடந்து போகக்கூடிய இடத்துல ஒரு சின்ன புழுவை நீ தெரியாம மிதிச்சுனா கூட அதுவும் ஒரு உயிரினம்னு பார்க்கக்கூடியதுதான் மனிதநேயம். அந்த இடத்துல நம்ம தோத்து போறதுனாலதான், அந்த மனிதநேயம் இல்லாததுனாலதான் நமக்கான பேரழிவுகளை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா.
அப்ப இந்த பேரழிவுகள்ல இருந்து நம்ம மீளணும்னா நாம் இயற்கைக்கு எந்த அளவுக்கு அரணாக இருக்க போறோம் அப்படின்றதுதான் விஷயம். இப்ப உடனே கேட்பான், அப்ப இந்த மரம் செடியெல்லாம் ஒழுங்கா வராம இருந்ததுன்னா அமெரிக்கால ஒருத்தன் போடுவான் கமெண்ட்ஸ்ல, மரம்லாம் வராம இருந்ததுன்னா இந்த இயற்கை காட்டு தீயே வந்திருக்காதே அப்படின்ற ஒரு சொல்லுவான். டேய், மரம் வந்து மரம் பெருசானா தான் அந்த மழை வரும்.
கண்டிப்பா.
அந்த மழை வந்திருந்தா தான் மழை வரும்.
இல்ல, மரம் இருந்தா தான் மழையே வரும்.
நீ வந்து இயற்கை என்ன பண்ணிருக்கு, உனக்கு மழையை கொடுத்துருக்கு, கரெக்டா? அந்த மழை என்ன பண்ணிருக்கு, மரத்தை வச்சு வர வச்சிருக்கு. நீ வைக்காத ஒரு மரத்தை அமெரிக்கால வர வச்சிருக்கு. அந்த மரம் வளரும் போது உன்னோட பங்கு என்ன? அந்த மரத்தை பேணி காத்து வளர்த்து செழுமையாக்குறது. நீ அதை அப்படியே விட்ட, அது காஞ்ச செடியா மாறிச்சு. இன்னைக்கு அது உனக்கு விரோதியா மாறி இருக்கு. இன்னைக்குதான் உன் வீட்டு பக்கத்துல இருக்கிற இடத்துலயும் அப்படிதான் இருக்கும். ஒரு மரம் இருந்ததுன்னா எவ வேணாலும் வச்சுட்டு போட்டோம், ஆனா அதற்கு தண்ணி ஊத்தி வளர்க்கணுன்ற அந்த மனசு உனக்கு இல்லாத போதுதான் அது காஞ்ச இலையாக மாறி அது வந்து எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய ஒரு இடம். நீ சாதாரணமா இருக்கக்கூடிய மரம்லாம் தீப்பிடிக்காது, கரெக்டுங்களா?
ஆமா.
அப்ப இங்க வந்து நீ அந்த இது இந்த டைலாக்லாம் சொல்லுவாங்க, பத்தினியாக இருந்தால் பச்சை மரம் வந்து பத்தி எரியட்டும்னு வாங்கி பாருங்க.
பத்திக்கிறோம்.
ஏன்? ஏன்னா என்ன ஆனாலும் பச்சை மரம் பத்தி எரியாதுன்றது தானே விஷயம். அந்த பச்சை மரம் பத்தி எரியாதுன்றதுனால தானே உனக்கு அந்த டைலாக்க சொல்ற நீனு. அப்ப அதே மாதிரிதான் பச்சை மரமாக நீ பாதுகாத்துக்கிட்டு இருக்க. உன் குழந்தை இருக்குன்னா உன் குழந்தைய குழந்தையாவே ஒரு உன்னோட குடும்பத்துல ஒருத்தராவே நீ பாத்துட்டு இருக்க வரைக்கும் அது பச்சை மரமாகத்தான் இருக்கும். நீ எப்ப அது யாரோ ஒருத்தர்னு நினைச்சு போயிட்டு நின்னுட்டு இருக்கியோ அன்னைக்கு நீ இருக்கும். இன்னைக்கும் சென்னையில எதுக்கு நீ ஷெல்டர் போட்டுட்டு இருக்க ஒவ்வொரு இடத்துலயும் சிக்னலுக்கு பக்கத்துல? ஏனால் மரத்தோட நிழல்கள் எல்லாத்தையும் அழிக்கப்பட்டுருச்சு. அடையாரோட நீங்க இந்த நம்ம சர்தார் பட்டேல் ரோடு இருக்கு பாருங்க, கிண்டியில இருந்து ஆரம்பிச்சு போற வழி இருக்குல்ல, இருக்கிறதுலயே நம்ம சென்னையில அதிகபட்ச மழை நிறங்களோட காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு இடமா அதான் இருந்துச்சு.
ஆமா.
இந்த பக்கம் ஐஐடி இருக்கும், இந்த பக்கம் வந்து உங்களுக்கு சிஎல்ஆர்ஐ இருக்கும், அண்ணா யூனிவர்சிட்டி தாண்டி சிஎல்ஆர்ஐ இருக்கும், இதுக்கு நடுவுல ரோடு இருக்கும்.
அண்ணா யூனிவர்சிட்டி.
இந்த ரெண்டு ரோடுமே மரங்களால சூழப்பட்ட ரோடா இருக்கும். இன்னைக்கு நீங்க அந்த ரோடு தான் இருக்கிறதுலே வெட்ட வெளிச்சத்தோட மேல இருக்கக்கூடிய வெயிலோட பார்க்கக்கூடிய இடமாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதை தவிர்த்து சென்னையில இன்னைக்கு அழகான ஒரு இடம் இயற்கையோட நிக்குது அப்படின்னா நீங்க வந்து நம்ம அடையாறு பிரிட்ஜுக்கு கீழே போயிட்டு ஆவின் பார்லர்ல இருந்து ரைட் நீங்க பெசன்ட் நகருக்கு எடுக்கக்கூடிய அந்த ரோடு இருக்கு பாருங்க, அந்த ரோடு மட்டும்தான் இன்னைக்கு காக்கப்பட்டிருக்குது.
ஆமா.
அதுவும் என்னைக்காவது பெருசாக்குறேன்னு சொல்லி ஏதாவது பண்ணாங்களான்னு தெரியாது சார். இந்த உலகத்துல எவ்வளவோ இடத்துல எந்த ஒரு இயற்கை வளங்களையும் பாதிக்காத அளவுக்கு நிறைய ஸ்ட்ரக்சரைஸ்டு பண்ண முடியும். ஆனால் அதற்கு ஒரு பணம் பொருள் செலவாகும். அப்படி என்னடா பணம் பொருள் செலவாகுதுன்றதுக்காக தூக்கி போட ஆரம்பிச்சுதான் இன்னைக்கு பண்ணிட்டேன். இன்னைக்கு இயற்கையை வந்து நீங்க வெளிநாடுகள்ல பாதுகாக்கிறன்ற பேர்ல பாருங்க, ஒரு மிஷின்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு மரத்தை வெட்டி சாய்க்கிறதுல வேரோட அந்த மரத்தை எடுத்து இன்னொரு இடத்துல அந்த மரத்துக்கு உயிரை கொடுத்து வளர்க்குறாங்க. அந்த விஷயம் நடக்குது. நீங்க ஈரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பனை மரம் வந்து எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்றதற்காக அங்க இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் அமைப்புகள்லாம் சேர்ந்து அந்த பனை மரத்தை எடுத்து இன்னொரு இடத்த வச்சு வளர்க்குறாங்க.
ஓ!
இது நம்ம தமிழ்நாட்டிலே பண் பண்றாங்க. நீ வெளிநாடுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம ஊர்ல ஈரோடு மாவட்டத்துல ஒருத்தன் பண்ணும்போது ஏன் எல்லா இடத்துலயும் அதை செய்ய முடியாது? இயற்கைன்றது இயற்கை தான் சார். இயற்கையை நீ வந்து இன்னைக்கு கடல் இருக்கு இல்லையா, நீங்க கடலோட ஒரு ஒரு இதுவை பாருங்க, ஒரு கடற்கரையிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு எதுவுமே டெவலப் ஆகக்கூடாது.
இது ரூல்ஸ், கோஸ்டல்ல இருக்கக்கூடிய ஒரு ரூல். ஒரு ஒரு கடற்கரையிலிருந்து ஆஹ் கடற்கரையிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு எதுவும் டெவலப் ஆகக்கூடாது.
ஆனா அந்த கடற்கரை ஓரத்துல தான் நம்ம பில்டிங் எல்லாம் இருக்கு,
இருநூறு மீட்டர்ல நீங்க வீடு பார்க்கலாம், பீச் ரெசார்ட் பார்க்கலாம். எப்படி எப்படி?
பீச் ஹவுஸ்.
அப்ப இந்த இது எல்லாமே உன் வசதிகளுக்கு ஏத்த மாதிரி, பணம் இருக்கவங்களுக்கு ஏத்த மாதிரி எல்லாம் மாறிட்டீங்க. இது எதுவுமே இல்லாத மனுஷன் ஏதோ ஒரு இடத்துல போய் நின்று பிரச்சனையை அனுபவிக்கிறது அந்த மனுஷன் தான்.
கண்டிப்பா
எதுவுமே இல்லாதவன் தான் அனுபவிக்கிறான். இன்னைக்கு ஒன்றரை லட்சம் பேர் அமெரிக்காவிலிருந்து ஓட்டம் பிடிச்சி ஓடக்கூடிய லெவலுக்கு இன்னைக்கு நீங்க உலகத்துல ஒருத்தவன் படிச்சு முடிச்சுட்டா எங்கடா வேலைக்கு போய் போய் என்னடா சம்பாதிப்ப அப்படின்னா, என்கிட்ட ஸ்கில் எக்ஸ்போஷர் தான் நான் அமெரிக்கா தான் போவேன்னு முதல் சாய்ஸா இருக்கும். அங்க இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட அந்த அமெரிக்கா ஏன் பணத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை, தனக்கான வாழ்க்கை எல்லாமே எக்ஸ்போஷர், ஸ்கில், டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல நீ இங்க இருந்து போகும்போது மாறிடும். நம்ம ஊர்ல இன்னமும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், வரி எவ்வளவு விதிக்கலாம், எவ்வளவு அதிகமா உன் பயிர்ல சார்.
மக்கள் மேல எவ்வளவு திணிக்கலாம்.
பொதுவா பாருங்களேன் சார், எவ்வளவு கூட நீ இயற்கை எப்படி வந்து இதே மாதிரி வருதோ ஒரு நாள் மனிதனின் போராட்டமும் வெடிக்கும் சார். நான் எழுதி தரேன், ஒவ்வொரு மனுஷனும் அதுல இருந்து வெளியில வருவான், வெடிச்சு தள்ள போறான்.
கண்டிப்பா
பின்ன சார் இன்னைக்கு பிசினஸ் பண்றவன்லாம் ரிலாக்ஸ்டா தான் இருக்கிறான். பிசினஸ் பண்றவன் என்ன பண்றான், ஒரு வரியை மனி நம்ம கிட்ட இருந்து சார்ஜ் பண்ணிட்டு அந்த வரியை அவன் திருப்பி கவர்மெண்ட் கிட்ட இருந்து கிளைம் பண்ணிக்கிட்டு அவன் வாழ்க்கையை வாழ்ந்துடுறான். ஒரு சாதாரண குடிமகனாக இருக்கக்கூடிய நான் ஒரு சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா வருஷத்துக்கு வரக்கூடிய ஒரு வருமானத்தில் நான் என்னோட வாழ்க்கையில போறேன் அப்படின்னா, என்னோட பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கிறதுக்கான வாழ்க்கையும் வெறும் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாசத்துக்கு வந்து இருபதாயிரம் ரூபான்னு மாசம் நான் வருஷத்துக்கு நாலு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களோட வாழ்க்கையும் ஒண்ணுன்ற எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
கண்டிப்பா
பத்து லட்ச ரூபா பன்னெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிற எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபால முப்பது பர்சன்டேஜ் டாக்ஸ்ன்னு நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்றேன். ஸோ அந்த முப்பது பர்சன்டேஜ்லயே எனக்கு மூன்றரை லட்ச ரூபா போயிடுது. கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு எட்டு எட்டரை லட்ச ரூபா தான் வச்சிருக்கேன். இந்த எட்டரை லட்ச ரூபால நான் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு சாப்பாடு சாப்பிடணும்னு போனா அஞ்சு சதவீதம் வரியை கட்டுறேன். வீட்டுக்கு ட்ரெஸ் வாங்கணும்னா ஒரு வரியை கட்டுறேன். நான் வீட்டுக்கு எதை பண்றேனாலும் என் வாழ்க்கையை வாழ்றதுக்கு காலையில வீட்டுல இருந்து ஆரம்பிச்சு வெளியில வந்து வீட்டை விட்டு வெளியில வந்தேன்னா காரை எடுத்து வெளியில வச்சு திருப்பி வீட்டுக்குள்ள போற வரைக்கும் நான் செய்யற செலவுகளுக்கு எல்லாத்துக்கும் நான் வரி கட்டுறேன். குறைஞ்சபட்சம் வந்து அஞ்சு சதவீதத்துல ஆரம்பிச்சு பதினெட்டு சதவீதம் வரைக்கும் வரி கட்டுறேன். அப்படின்னா நான் என்ன பண்றேன், ஒரு லட்ச ரூபா செலவு பண்றேன்னா இருபதாயிரம் ரூபா வரி கட்டுறேன். அப்ப எட்டு லட்ச ரூபாவை நான் சொசை நான் என்னோட நான் சம்பாதிக்கிறது செலவு பண்றேன் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு செலவு பண்றேன் அப்படின்னா எட்டு லட்ச ரூபால அதுல இருந்து ஒரு இருபது சதவீதத்தை எடுத்துருங்க. அப்ப எவ்வளவு வருது, ஒன்றரை லட்ச ரூபா திருப்பி நான் செலவு பண்றேன். என் கையில இருக்கக்கூடிய பணம் கிட்டத்தட்ட ஏழுல இருந்து ஏழே கால் லட்ச ரூபாய். அதுக்கப்புறம் நீ பணக்காரன் இது அப்படி இப்படின்னு சொல்லி டாக்ஸி நம்ம நமக்கான வீடு வசதி வாய்ப்புன்னு நான் பத்தாயிரம் ரூபாயில இருக்க வேண்டிய வாடகை இருபதாயிரம் ரூபாய் வாடகையில வந்து கடைசியில நான் என் வாழ்க்கையை வந்து ரெண்டு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவனுக்கு ஈக்குவலா தான் போய் நிக்குது. இப்படிதான் என் வாழ்க்கையை வந்து கட்டமைக்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம மாறி இருக்கோம். இப்படிதான் மனிதர்களும் சேர்ந்து இயற்கைகளாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் பொங்கி எழுந்ததுன்னா இந்த உலகம் தாங்காது.
இல்ல இப்ப இதுல வந்து ஏதாவது மனித உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படி?
இது வந்து இன்னும் வந்து முழுசா அவங்களோட அறிக்கைகள் வரல. இப்ப அது நடக்க ஆரம்பிச்சு, அதான் சொல்றேன் இல்லையா, தண்ணீரை வச்சு அமைச்சாதானே எத்தனை பேர் உள்ள இருக்கா, எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்குன்ற விஷயம் தெரியும். அவங்களால அந்த ஃபெசிலிட்டியே இன்னும் கம்ப்ளீட் பண்ண முடியாம ஒரு சேதாரங்கள்ல இருக்காங்க.
ஆளுநரும் சரி அதிபரும் வந்து வெளிநாடு பயணங்கள்லாம் இருந்தது எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டா இதை ரெஸ்கியூ பண்ற அந்த ப்ராசஸ்ல தான் இறங்குறாங்க. போக போக தான் தெரியும். பட் இந்த விஷயம் நமக்கு நடக்காம இருக்க என்ன பண்ணணுன்றதை நாம யோசிக்க முடியும். ரெண்டாவது, நம்ம அவர்களுக்காக ஒரு ப்ரே பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
யாரும் எக்காரம் சார், ஒரு சின்ன குழந்தையா இருக்கட்டும் வயசானவர்களாக இருக்கட்டும், உசுறு உசுறு தான், எந்த உசுரும் போகக்கூடாதுன்றதான் நம்மளோட மனசு.
ஆமா,
அதே மாதிரிதான் அது இயற்கையாக இருக்கக்கூடிய மரங்களின் உசுரும் நமக்கு உசுறு தான், மனிதர்களின் உசுரும் நம்மளோட உசுறு தான், அங்க இருக்கக்கூடிய விலங்கினங்களோட உசுரும் நமக்கோட உசுறு தான். ஏன்னா காட்டுத்தீ அப்படின்றது நம்ம தேனி காட்டுத்தீ விபத்தை நம்ம பார்த்திருக்கோம். தமிழ்நாட்டுல நம்ம கேள்விப்படாத பேரா இருந்தா பரவாயில்ல, பார்த்திருக்கோம். அது எப்பேற்பட்ட விளைவுகளை உருவாக்குச்சு, ஒரு மனுஷனோட வாழ்க்கையில எப்படிப்பட்ட அவன் அவ அவன் யார் என்ற அடையாளம் தெரியாத அளவுக்கு அவனை எப்படி எரிச்சு நாசமாக்குச்சுன்றது நமக்கு தெரியும். சார் நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல உசுறு போனதுக்கு அப்புறம் எரிப்பதுதான் கடமையாக வைக்கும் போது எரிச்சு பின்னாடி வரக்கூடியது சாம்பலும் ஒரு ரெண்டு ஒரு சில எலும்புக்கூடுகள் மட்டும்தான். அதை உயிரோட இருக்கும் போதே ஒருத்த அனுபவிக்கிறான்னா அதை விட வாழ்க்கையில பெரிய கொடூரம் எதுவுமே இல்லை. அதற்கு நாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய அந்த பங்களிப்போட நம்ம பயணிக்க ஆரம்பிக்கணும். தொடர்ந்து நிறைய விஷயங்களை மரங்களுக்கு நம்ம கொடுக்கணும்.
கண்டிப்பா. உலக வல்லரசு நாடா இருக்க அமெரிக்காவே இப்ப திணறும் போது இந்தியாவில எந்த அளவுக்கு சமாளிக்க முடியுமா?
சமாளிக்க முடியவே முடியாது. சமாளிப்பதற்கான எந்த ஒரு விஷயமும் இல்லை. அது நாம் மனிதர்களாக இருக்க நாம எல்லாருமே கை கோத்து நின்னா மட்டும் தான் முடியும்.
கண்டிப்பா. மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.